வணக்கம் மக்களே. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு தை திருநாள், அதாவது தை 1ஆம் தேதி பிறந்துருச்சு. நம்ம எல்லாத்துக்குமே ஒரு நல்ல வழி பிறக்கணும் அப்படின்னு ஆண்டவனை வேண்டிக்கிறதுக்காக. ஸோ நம்ம எதையுமே முதல்ல ஆரம்பிக்கும் போது இறை வழிபாடோட ஆரம்பிப்போம் இல்லவா? அப்படி நாங்களும் இன்னைக்கு குடும்பத்தோட நமக்கு இனிமேல் வரக்கூடிய நாட்கள் நலமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கோயில் வழிபாடுக்கு கிளம்பி வந்தாச்சுங்க. இந்த கோயில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பழமையானது அப்படின்னு சொல்லி. கொஞ்சம் புதுப்பிக்கணும். புதுப்பிக்கிறது, கோவில் புதுப்பிக்கிறதெல்லாம் இப்போ சின்ன விஷயம் கிடையாதுங்க. அதுக்கெல்லாம் நிதி எவ்வளோ நிதி செலவாகும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஒரு சின்ன கோவிலாக இருந்தாலுமே இதெல்லாம் பழமையான கோயில், அந்த காலத்திலேயே ஓரளவுக்கு கிராண்டாக தான் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் மிகப்பெரிய விஷயம் இல்லைங்களா? உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வரும் காலத்தில் புதுப்பிக்கிறதுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணணுங்கிறதுல பண்ணணும். பார்க்கலாம் எப்படி ஆண்டவன் வழிவிடுகிறான் அப்படின்னு சொல்லி. ஸோ இனிமேல் நம்ம வாழ்க்கை இந்த தையிலிருந்து வர்ற வாழ்க்கை வந்து கொஞ்சம் நலமாகவே இருக்கணும் அப்படிங்கிறக்காக இறை வழிபாடு பண்ணுறதுக்காக நாம் வந்தாச்சு. ஸோ அதைய உங்களுக்கு ஒரு வீடியோவாக காட்டிடலாம் அப்படின்னு சொல்லி. மிகவும் பழமையான கோயில் அல்லவா? இப்போ புதுமையாக இருக்கிற கோயிலுக்கு எல்லாருமே நம்ம போகிறோம் வரோம். இந்த மாதிரி பழமையான கோயில்களுக்கெல்லாம் யாருமே போகிறதில்ல. ஸோ பார்க்கலாம், ஆண்டவன் வழி விடுவான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்க. அந்த மாதிரி தான் நடப்பது எல்லாம் அவன் செயல். ஸோ மக்கள் எல்லாத்துக்கும் ஒன்றே ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். அதாவது உங்களுக்கு என்னதான் ஒரு கஷ்டம் அப்படின்னாலுமே, ஒரு மன அழுத்தம், அந்த மாதிரி பிரச்சனைகள், அதிகமான தீர்க்க முடியாத பிரச்சனைகள் அப்படின்னு வரும்போது ஜஸ்ட்டு உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு சன்னதிக்கோ கோயிலுக்கோ போயிட்டு சும்மா நார்மலாக இதெல்லாம் போய் அது செய்யணும் இது செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. அதெல்லாம் சும்மா சொல்கிறது. போய் நிம்மதியாக சாமி கும்பிட்டு எல்லா பிரச்சனைகளையும் மறந்துட்டு ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டு நிம்மதியாக சாமியை கும்பிட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அந்த கோயில் பிரகாரத்தில் அமைதியாக உட்கார்ந்து இருந்துட்டு வந்தீங்கன்னாவே உங்களுடைய பாதி பிரச்சனைகள் குறைஞ்ச மாதிரி மனசுக்கு வந்து ஓரளவுக்கு நிம்மதியாக இருக்கும். அப்புறம் பிரச்சனைகளுக்கான தீர்வு தானாக கிடைக்கும் இல்லைங்களா? அதாவது காரணம் என்ன அப்படின்னா, அந்த கோயிலினுடைய வளாகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வைப்ரேஷன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அது இல்லாமல் எந்த ஒரு பிரச்சனையுமே அதோட அது இந்த பிரச்சனை போகிற ஸ்பீட்லேயே நம்ம போகாமல் கொஞ்சம் ஆற போட்டோம்னாவே பிரச்சனைக்கான தீர்வு கிடைச்சிரும். அந்த பிரச்சனையினுடைய சூடும் ஆறிடும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி தான் ஒரு அந்த தத்துவத்தில் தான் இது. நம்ம கோயிலுக்கு போயிட்டு அமைதியாக சாமி கும்பிட்டுட்டு அதை டைவர்ட் பண்ணுறோம், பண்ணிட்டு அமைதியாக இருந்துட்டு வரும்போதே நம்மளுக்கான பிரச்சனைகள் வந்து தீர்ந்துடும் இல்லைங்களா? ஸோ அதற்காக தான் நம்ம கோவில் வழிபாடு அப்படிங்கிற ஒரு இதே கையில் எடுக்கிறோம் இல்லைங்களா? நிறைய பேர் பிரச்சனை இல்லாத ஆளே கிடையாதுங்க. ஸோ பிரச்சனைகளை நினச்சிட்டு சிலர் வந்து பிரச்சனைகள்னாலேயே இந்த மாதிரி கோயில்களுக்கு போகிறது, கோவில் வழிபாடு தரிசனத்துக்கு போகிறதே முடியாமல் இருக்கும். ஏன்னா நானே அப்படித்தான் இல்லைங்களா? இருந்தாலும் இன்னைக்கு முதல் நாள் தை பிறந்தால் வழி பிறக்கும், கண்டிப்பாக போயிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி போயிட்டு அப்படியே நம்ம வாகனத்துக்கும் ஒரு பூஜையை போட்டுட்டு கிளம்பியாச்சுங்க. ஸோ இந்த வாகனம் பூஜை போடுறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நம்ம என்னதான் நம்ம பார்த்து போனாலும் எல்லா வேலைகளுக்கும் நம்ம செஞ்சிட்டாலும் நம்மளை தேவையான இடத்துக்கு பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வர்றது வந்து நம்மளுடைய வாகனம். ஸோ அதற்கான மரியாதை, அதற்கான இது கொடுக்கணும் அல்லவா? அதுக்காக தான் கோயில்களுக்கு போனால் ஒரு சின்னதாக ஒரு 100 ரூபாய்க்கு ஒரு மாலை வாங்கி போட்டு ஒரு பூஜை போட்டு ஒரு திஷ்டி கழிக்கிற மாதிரி ஒரு தேங்காய் உடைப்போம் அல்லவா? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சுட்டு வர்றதுனால அதுங்களுக்கு இருக்கிற திஷ்டியும் கலைஞ்சிருன்னு சொல்லி ஒரு நம்பிக்கை. நீங்கள் என்ன பண்ணாலும் பண்ணலைனாலும் ஆண்டவன் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய கொடுப்பான் அப்படிங்கிற ஒரு புறம் இருந்தாலும், இதெல்லாம் பண்ணிட்டு வந்தோம்னா நம்ம மனசுக்கு ஒரு நிம்மதியாக இருக்கும். அட நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னு ஒரு நிம்மதி அடையிறதுலயே பாதி பிரச்சனைகள் அகலும், பிரச்சனைகள் வராமல் போகும் அப்படிங்கிறதாங்க உண்மை. ஸோ இது நான் என்னோட அனுபவத்தில் சொன்னது. பிடிச்சிக்கிட்டதை எடுத்துக்கோங்க, பிடிக்காததை அப்படியே விட்டுட்டு போயிடுங்க. அப்படியே நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை ஒரு ஃபாலோ பண்ணி விட்ருங்க. நம்ம யூடியூப் சேனலும் இருக்குது, சேம் நேம் தான், Vellakovil Murugesh அப்படின்னு சொல்லி இருக்கும். அதையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. போய் அப்பப்போ வீடியோஸ் பாருங்கள். இந்த கோவில் வழிபாட்டில் எல்லாமே நம்ம செஞ்சுருவோம். அந்த தேங்காய் உடைக்கிறது பார்த்திங்கன்னா, சாமிக்கு பூஜைக்கு உடைக்கிறதும் சரி, திஷ்டிக்காய் உடைக்கும் போதும் பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக உடையுமான ஒரு நம்மளுக்கே ஒரு பதட்டமாகவோ ஒரு டவுட்டாகவே இருக்கும். அப்படித்தான் எனக்கும் இருக்குது. ஆனால் உடைக்கும் போது இருக்கிற அந்த இது பார்த்தீங்கன்னா அது உணர்ச்சியில் தான் தெரியும். ஆனால் கரெக்டாக உடஞ்சிருச்சுங்க. ஓகே நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.